வணக்கம் நண்பர்களே. ஓ இரநூறு சீட்டுக்கு மேலே பீகாரில் இப்போ ரிசல்ட் வந்துட்டுருக்கு இல்லையா, வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து தேஜஸ்வி யாதவ் நல்ல பொலிட்டிஷியன் தான். போன தடவை ஒரு பன்னெண்டாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் நிதிஷ்குமார் ஆட்சி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபதில். இப்போ வந்து இவ்வளோ வாசிச்சுன்னா அவங்கவுங்க அவங்க கூட்டணியில் காங்கிரஸ் இவரை அறிவிக்காமல் அவங்கவுங்களா நூறு சீட்டு நின்ட்டாங்க காங்கிரஸ். இப்படி ஆளாளுக்கு இது பண்ணதில் ப்ளஸ் அவர் வந்து வேறு ஒரு சமூகத்துக்கு துணை முதல்வர் சொன்னவும் மற்ற சமூகங்களும் கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் எதையுமே கண்டுக்கல என்டிஏல நிதிஷ்குமார் பாஜக எதுவுமே சொல்ல சொல்லப்போனால் நிதிஷ்குமாரே கூடி இடையில சொன்னார் அமித்ஷா முதல்வர் கேண்டிடேட்டா இல்லையா இந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. அவர் தான்ற மாதிரி சொன்னாலே அது களத்தில் அறிவிக்கவே இல்லை. அவங்க சொல்லிட்டாங்களே நம்ம எதுவுமே பண்ணல. அதான் பிளண்டர். அப்புறம் முப்பதாயிரம் இவர் பத்தாயிரத்தை கொடுத்தாச்சு, கடைசி நேரத்தில் முப்பதாயிரம் கொடுக்குறேங்கிறாரு. அப்போ குடும்பம் ஆச்சு ஆட்டோமேட்டிக். இனி எந்திரிவு கஷ்டம். ஏன்னா இனிமேல் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து இன்னும் பத்து வருஷம் இப்போ இல்லாட்டியும் அவர் எந்திரிச்சு வருவார் போக போக. ஸோ இப்போ அவ்வளோ மேசிவ் வெற்றினா இதுமேல் இது வந்து யார்கிட்டையுமே இவங்க வந்து கேட்க முடியாது. விஜய்கிட்ட கூடி சீட்டு கேட்க முடியாது காங்கிரஸ். அந்த அளவுக்கு ஒரு சுமையானது. ஸ்டாலின் அவர் இறக்கி விட்டாலும் திமுக கஷ்டம், நிறைய சீட்டு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி கொடுத்து மைனாரிட்டி திமுகவோ வராமதெல்லாம் உண்டு. அது எதுக்குன்னா இந்த இப்போ நாளைக்கு அவங்கள விரட்டவும் முடியாது. ஏன்னா முஸ்லீம் ஓட்டு அந்த மைனாரிட்டி ஓட்டுக்காக தான் காங்கிரஸ். எந்த பீகாருக்கு தான் இதுக்காக தான் பொருந்தும். ஸோ இங்கே சீட்டு கேட்கணும்னு கண்டிப்பாக ப ப வாங்கியிருக்க பர்சன்டேஜ் கொடுக்கணும் பாஜகவுக்கு. ஆனால் அது யாரும் ஓப்பனாக சொல்கிறதுக்கு இல்லை, டெல்லி டெல்லி காய்ங்கிறாங்க. ஆனால் இப்போ வேறொரு விஷயம் நடந்திருக்கு. அண்ணாமலை வந்து இங்கே தான் இருப்பேன்னு சொன்னதுலையோ இப்போ அவர் பேச ஆரம்பிக்கலையோ. இப்போ கூடி பாருங்கள், யாரோ சொன்னாங்கட்டு நானே இப்போ அந்த எஸ்ஐஆர் நடக்குது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட், அந்த வாக்காளர் சீர்திருத்தம், அதுக்கு நான் போகிறேன். நான் வந்து கம்பெனி வச்சுருக்கேன், இன்னும் கம்பெனி பெரிய லெவலில் வரணும். ஏன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரெண்டரை லட்சம் கூடி போட முடியாதா என்னால் கம்பெனி ஆரம்பிக்க? என்ன திருட்டு ரயில் ஏறி வந்தோமா நாங்கள்? அவங்களாம் இப்போ முதல்வர் இருக்காருன்னா எப்படி சாப்பிட்றாரு, எப்படி அவ்வளோ காசு பணம் இருந்தது எப்படி? ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட இல்லாமல் போயிட்டு போனோமோ, அவர் என்ன தொழில் பண்ணுறாருன்னு கேட்குறாரு. ஒரு கருணாநிதி ஒரு திருட்டு ரயில் ஏறி வந்தார், அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ இவ்வளோ பெரிய குடும்பத்தில் நியாயமாக இருந்தால் வருமான்ற அர்த்தம். அதுதான் இங்கே அந்த செந்தில் பாலாஜியும் இந்த ப பலதரப்பட்ட சாராய காசு வாங்கி தர்றது, சாராயம் நடத்துகிற டிஆர் பாலு, இதெல்லாம் தானே இவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் மாறணும்.
அந்த அளவு அதாவது இந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத இதில் குறிப்பிடுறது. இது போக இவர் என்னென்னா, அப்படி மேலிடத்துலேருந்து சப்போஸ் அவருக்கு சிக்னல் வந்துருச்சுன்னா டிசம்பரில் அந்த கட்சி ஆரம்பித்தா ஒருவேளை அவருடைய அந்த இளைஞர் ஒன்று சேரும்போது அது நல்லபடியாக லிஃப்ட் ஆயிடுச்சுன்னா பின்னாடி அவங்களுக்கு இதாகும். அது அவங்க ஆசீர்வாதத்தோடு தான் அது இங்கே தான் இருப்பேன்னு சொன்னார் இல்லையா, அது இப்போ அதில் உத்தரவு வாங்கிட்டதாக கேள்வி. அப்படி இருந்தால் அந்த பிஜேபி இது டவுன்ஃபால் ஆகும். அது என்றைக்கு தான் எந்திரிச்சு, கண்ணாமலத்தினால தான் பிஜேபி எந்திரிச்சுது. ஸோ அதே மாதிரி நாளைக்கு அது சப்போர்ட் வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ இதில் டிடிவி இந்த குரூப் பூரா சேருவாங்க. இந்த பர்சன்டேஜ் வேணாலும் விஜய் வரலாம், வராமல் இருக்கலாம், அதை பற்றி இல்லை. ஏன்னா அந்த இப்படி இப்படித்தான் போகும் பணம். அப்போ ஒரு ஷைன் ஆகிட்டாலும் பெனிஃபிட்டு பாஜக தனியார் அப்படின்னு ஒரு மெசேஜ். அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போது புதுசாக வந்தவங்க பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து அங்கே வரல, அதே தான் இங்கே விஜய்க்கும் இங்கே வந்து காமிக்குது. ஸோ இது ஒரு வேளை டிஎம்கே தான் ஓட்டை பிரிக்கிறதுக்காக வச்சாங்களா என்ன தெரியல. அங்கே வந்தது வேறு, அவர் தனியாக ஆரம்பிச்சது. இங்கே உள்ளது கமலஹாசன் அடுத்து விஜய் வர்றது அந்த டோன். ஸோ இது இப்படி இருக்குது. ஸோ அவ்வளோ ஓட்டு அறுபத்தஞ்சி லட்சம் பல விதமாக அங்கே பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. இறந்து போனவங்க, வெளியில் முப்பத்தஞ்சு லட்சம் போனவங்க, இப்படிலாம் எட்டு லட்சம் பேர் டோ இது ரெண்டு என்ட்ரி மேலே வச்சுக்கிறது ஒரே ஆள் இந்த மாதிரி. அப்போது அப்படி ஒரு அறுபத்தி அறுபது லட்சம் பேர் நீக்கி இவ்வளோ சீட்டு மாசி வெற்றி அவங்களுடைய மிஸ்டேக்ஸ்னால இவங்க வேண்டாம், இப்போ வேண்டான்னு சொல்கிறாங்களே இந்த எஸ்ஐஆர் திமுக உட்பட சுப்ரீம் கோர்ட்டில் அது தேர்தல் ஆணையம் கேட்டு பண்ண போகிறாங்க. இதே தான் இங்கேயும் நடக்குது. ஒன் மந்த் ஒன் மந்த் போதும். அவங்க ஏதோ பண்டிகை காலம் சொல்கிறாங்க, அங்கே வேறு மாதிரி சொல்கிறாங்க, இங்கே வேறு மாதிரி சொல்கிறது, நீதிமன்றத்தில் வேறு மாதிரி சொல்கிறது, திமுக கை வந்த கலை. ஸோ அது என்ன கேட்டு சொல்ல போகிறாங்க. இப்போது வீட்டுக்கு வீடு வந்து ஸ்லிப்பு கொடுக்குறாங்கல்ல எலெக்ஷன் டைமில், அதுதான் எடப்பாடி எல்லோரும் சொல்கிறாங்க. அதை உடனே கொடுத்து அந்த ஷார்ட் பீரியடில் கொடுத்துட்றாங்களே, அதே மாதிரி அங்கே இருக்க ஆட்கள் இப்போ நேரத்துக்கு ஃபார்ம் வாங்கிட்டு போய் கொடுக்க போகிறீங்க, கலெக்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். அது என்னவோ அதே தான் இது. இது எப்படி டைம் பண்டிகை வருது, அது இங்கே க அங்கே ஒன்று சொல்கிறது பண்டிகை வருதுன்னு, இங்கே வந்து டைம் ஃப்ரேம் இப்படி மாறி மாறி குழப்புறது. என்னென்னா அந்த ஓட்டிங் இருக்குது, அந்த ஓட்சோரி தான் அவர் சொன்ன ஓட்டுச்சோரி இங்கே தான் அப்ளை ஆகும். ஸ்டாலின் தொகுதியிலேருந்து உட்பட இருக்குன்றாங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு பயம், எங்கேயா காணாமல் போயிருமோ, அந்த மைனாரிட்டி இறந்து போனவங்களோ டூப்ளிகேட் என்ட்ரியோ அப்படின்ட்டுலாம்.
இதை இவங்க ரொம்ப பண்ண பண்ண இப்படி அதெல்லாம் பண்ணி தான் ராகுல் பூரா பலத்த அடி வாங்கியாச்சு. இதை இவங்க பண்ண பண்ண திமுக உட்பட எல்லாருக்கும் காத்திருக்கு அடி மக்கள்கிட்டருந்து அப்படிங்கிறது மேஜர் பாயிண்ட். இப்போ அதெல்லாம் எதுவும் கண்டுக்காமல் ஒரு த எந்த நீக்கிட்டாங்கன்னு யாருமே சொல்லாமல் அங்கே அறுபத்தஞ்சி லட்சம் பேர் கரெக்டாக பண்ணிக்க நீங்கள் வந்தாச்சு ஆட்சிக்கு மறுபடியும் மாசி வெற்றி இரநூறு சீட்டுக்கு மேலே இருக்கிறது இரநூத்தி நாற்பத்தி மூணு. இங்கே இதைய மாட்டுக்கு பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா மக்களுக்கு ஒன்றும் செய்யலை, இப்படியே சொல்ல வெறுப்பு தான் வரும். அது இல்லாதது அந்த மாதிரி உள்ளதை எடுக்க போகிறோம். இறந்தவனை வந்து ஓட்டு போடுவான், இவங்களுக்கு ஓட்டு போடுவான் வேறு ரூபத்தில், அது வேறு விஷயம். அதுக்கு தான் அடி போடுறாங்க. அது நடக்காது. செய்து முடிப்பாங்க. இது தடை பண்ணவும் இல்லை சுப்ரீம் கோர்ட்டு, ஜஸ்ட்டு தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்காங்க. ஸோ பீகாரின் வெற்றி இங்கேயும் தொடரும். அது அண்ணாமலை எந்த ரூபத்தில் வடிவம் எடுக்கிறாரு அவரை பொறுத்துன்னு பார்க்கணும். வருங்காலம் பேர் சொல்லணும். ஸோ சாரு குறிக்க அது பாட்டுக்கு நடக்கும், இங்கேயும் களம் மாறும். நன்றி.